மதுரையில சித்திரை திருவிழாவிலையும் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்க்க 10 லட்சம் பேர் கூடுறான். 10 லட்சம் பேர் கூடுறான் சார். அதில் 5 லட்சம் பேர் அடுத்த மாவட்டத்திலிருந்து வந்தவனா வச்சுங்க. சொந்த மாவட்டத்தில் அந்த மதுரை தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு 5 லட்சம் பேர் வந்திருப்பானா? ஒரு 3 லட்சம் பேர் வந்திருப்பாங்களா? 5 லட்சம் பேர் வந்திருப்பாங்கல்ல. திருக்கல்யாணம் முடிஞ்சிருச்சு. மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரனுக்கும் எப்ப ஃபர்ஸ்ட் நைட் நடத்த போறீங்கன்னு கேட்டவன் இந்த su venkatesan. அவனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. உன் மதுரைக்கு பெருமையே மீனாட்சி அம்மன் கோயில் தானையா? அந்த மீனாட்சி அம்மனை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திய ஒருத்தனுக்கு மதுரை மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்கன்னு கேட்கிறேன். அவங்களுக்கு மான சூடு சொன்ன இல்லையா? அவங்க அம்மாவை பேசுனா அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா? அக்காவை பேசுற ஓட்டு போட்டுருவாங்களா? நீ கையெடுத்து கூப்பிடுற தெய்வத்தை பத்தி ஒருத்தன் தப்பா பேசுறான், அவனுக்கு போய் ஓட்டு போடுற மதுரை மக்கள் எப்படி சார் ஏத்துக்க முடியும்? எப்படி பார்க்கறது நம்ம? su venkatesan Madurai மக்கள் ஓட்டு போடலாமா முதல்ல? நீ su venkatesan ஜெயிச்ச ஒரே நல்ல காரியம் என்ன தெரியுங்களா? சூர்யா குடும்பத்தை அழைச்சிட்டு போய், சிவகுமார் குடும்பத்தை அழைச்சிட்டு போய் கீழடியில வந்து கைடு வேலை பார்த்தார். இவர் எழுதின புத்தகத்தெல்லாம் அரசுடைமையாக்கி அதன் மூலியமா வருமானம் பார்த்தார். மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சார்? மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சிக்கு இப்ப ஃபர்ஸ்ட் நைட் கேட்டான் சார். இருந்தாலும் அவருக்கு ஓட்டு போடுறாங்க, அவருக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி போற்றக்கூடிய புகழக்கூடிய அந்த பக்தி அழிந்து விடக்கூடாது என்று போராடக்கூடியவர்களுக்கு தோல்வியை பரிசா தராங்க. ஆன்மீகத்தை அழிக்கணும், இந்து ஆன்மீகத்தை ஒழிக்கணும், இந்து கோயில்களை வலிச்சு ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு போராடக்கூடியவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. நீ பக்திமான் கிடையாது. திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு ஹிந்துவும் சாமி இல்லைன்னு சொல்றவனோட மோசமானவன் சார். சாமி இல்லைன்னு சொல்றான் பாருங்க, அவனை விட மோசமானவன். எனக்கு தெய்வ பக்தி இருக்கு, நான் பட்டையை போடுவேன், நான் ஹிந்து சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றுவேன், கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், யாகம் வளர்ப்பேன், எல்லாம் செய்வேன், நான் திமுக ஓட்டு போடுவேன்னா உன்னை விட்ட மானங்கட்ட பையன் இந்த உலகத்திலே கிடையாதுங்கிறேன் நான். ஏன்னா இந்த மதத்தை அழிக்கணும்னு மாநாடு போட்டு பேசுறவங்க அவங்க. மாநாடு போட்டு பேசுறாங்க. கேஸ் நடந்துருக்கு உதயநிதி மேல. சனாதனத்தை எதிர்க்கலாம் முடியாது, டெங்கு கொரோனா போல சனாதனத்தை ஒழிச்சு கட்டணும்னு பேசுற ஒரு உதயநிதி ஸ்டாலின். சனாதனம்னா என்ன? சனாதனம்னா ஹிந்து மதம், ஹிந்து மதம்னா சனாதனம், சனாதன ஹிந்து மதம் தானே இது. அதை ஒழிக்கணும்னு சொன்னவனுக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போடுறீங்களே, நீங்க என்ன ஹிந்து ஆன்மீக அன்பர்களா? ஹிந்து ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டவர்களா? என்னால் பொறுக்கவே முடியல sir.
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.